ஜி போயிட்டாரு அப்படின்னா குஜராத் காலி, ஆம் ஆத்மி வந்துடும். காங்கிரஸ் வருதோ இல்லையோ, அடுத்த ரவுண்டு எலெக்ஷனில் ஆம் ஆத்மி ஸ்டேட் எலெக்ஷனில் ஜெயிச்சிடும். ஏன்னா குஜராத்தி இப்போ ஆன மோடியும் அமித்ஷாவும் மேலே இல்லைன்னா குஜராத்காரன் எதுக்கு ஓட்டு போடணும் பாஜகவுக்கு அப்படின்ற ஒரு கேள்வி வந்துடும். பாஜகவில் உள்ள அதிகார மட்டத்தை கைப்பற்ற வேண்டும் என்று ராஜ்புத்துகள் இறங்கிட்டாங்க. நீண்ட நாள் கடுப்பில் இந்த ஒரு மேட்டரை பிடிச்சி நம்மளை வந்து பிரிட்டிஷ்காரனுக்கு பொண்ணு கொடுத்தான் வச்சா ரொட்டி துண்டை பாதியா தின்னா கலக்க விட்டான் அப்படின்ற மாதிரிலாம் பேசினது. அதை பேஸ் பண்ணி என்ன பண்ணுறாங்கன்னா இந்த டைம் குஜராத்தில் செமையாக அடி வாங்க போகிறாங்க. இவங்க நாங்கள் ஆண்ட பரம்பரையே இல்லை, எப்படி நீ வரலாம் அப்படின்னு அவங்க. அப்புறம் ராஜ்புத்துகள் நாங்கள் காலங்காலமாக ஆண்டிருக்கோம், நீ வந்து காட்டி கொடுத்தவன் இந்தியாவுன்னு அவங்களுக்குள்ளேயே சண்டை போட்டுக்கிறாங்க. நீ தான் காட்டி கொடுத்தவன், நீ தான் கூட்டி கொடுத்தவன். இப்போ வந்து முதல் முறையாக இவரை இவரையும் பிரைம் மினிஸ்டர் ஆக விட மாட்டாங்க போல. யார்?
யோகி.
யோகி. யோகியை தான் இப்போ பிடிச்சிருக்காங்க. யார்? குஜாரெல்லாம் பிடிச்சிட்டாங்க. குஜாரில் வந்து ம மன்னர் பேரை வச்சான்னு சொல்லி இவங்க போய் யோகி எங்களுக்கு துரோகம் பண்ணிட்டாருன்ட்டாங்க. அது முடிஞ்சா இப்போ அங்கேயே காலவாரி விட்டுருவாங்க. அமைதி புரட்சி நடக்க போகுதுன்னு நினைக்கிறேன் இந்தியாவில். வடக்கன்ஸ் கூட மொத்தமாக மாற்றி குத்துனாங்கன்னா என்ன ஆகும்? இந்த நாளில் ஒரு தீபாவளி மாதிரி நீங்கள் திடீர்னு பார்த்தா இப்போ எதிர்கட்சி கூட்டணி நானூறு சீட்டு வந்துருச்சுன்னா என்ன ஆகும்? மத்திய பிரதேசம்னா நாங்கள் ஓட்டு போட்டது வேற ஆளுக்கு, ஆனால் ஆட்சியில் இருக்கிறது வேற ஆள். இது எப்படிலாம் நடக்குதுன்னு அவங்க ஏன் மூணு எலெக்ஷனாக பார்த்து காங்கிரஸுக்கு ஓட்டு போட்டாங்க, ஒன்றரை வருஷத்தில் பிடுங்கிட்டு இவங்க பிடுங்கிட்டு போயிட்டாங்க. இந்த முறையும் காங்கிரஸ் தான் போட்டோம், இந்த ஆள் கொண்டு போய் டைவர்ட் பண்ணி விட்டானா இப்போ இந்த டைம் பிடிச்சிடும்டா அப்படின்னு சொல்லி ஆள் அங்கங்கே ஆளை போட்டு வச்சுருக்காங்க. எம்பி எலெக்ஷனில் எவ்வளோ பிடிங்கிட்டு போகுது மட்டும் பாருங்க.
வணக்கம், இது தமிழ்குரலின் சிறப்பு நேர்காணல். இன்றைய விருந்தினர் ஃபர்ஸ்ட் லைன் மீடியாவின் முதன்மை ஆசிரியர், மூத்த பத்திரிகையாளர், அரசியல் திறனாய்வாளர் ஐயா திருமிகு உமாபதி அவர்கள். சார் வணக்கம். சார் சார் ஜி வந்து பார்த்தீங்க அப்படின்னா வட இந்தியாவில் ரொம்ப மோசமாக களம் மாறிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரியான செய்திகள் இருக்கு.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
ஒரு லட்சம் ராஜ்புட்ஸ் வந்து பிஜேபியில் ஒரு கேண்டிடேட்டுக்கு எதிராக, கிட்டத்தட்ட பாஜக எதிராக குஜராத்திலேயே போராடி இருக்கிறார்கள். இது ரெண்டாவது போராட்டம். உண்ணாவிரதமெல்லாம் பெண்கள் அறிவிச்சிருக்கிறாங்க. பெரிய அளவுக்கு ஒரு கொந்தளிப்பு இருக்கு. என்னதான் சார் நடக்குது குஜராத்தில்?
அதாவது என்னென்னா, நீங்கள் பொதுவாக குஜராத்தில் பிஜேபி ஜெயிக்குது ஜெயிக்குது மோடி ஜெயிக்கிறார் அப்படின்னு பார்க்குறீங்க. அதை எப்படி நீங்கள் பிரித்து பார்க்கணும் அப்படின்னா, குஜராத்தில் காங்கிரஸ் அழிஞ்சு போச்சு. ஏன் அழிஞ்சுதுன்னா, அது ஒரு காலம், ஒரு இருபத்தைந்து வருடங்களுக்கு முன்பு ஒரே வயதான தலைவர் கேசிபாய் பட்டேலை நம்பி நாசமாக போச்சு அந்த கட்சி. அதற்கப்புறம் காங்கிரஸில் சரியான தலைவரை வளர்த்தெடுக்கவில்லை. அப்புறம் பூகம்பம் வந்துச்சு, புஜு புஜு பூகம்பம் வந்துச்சு. பூகம்பம் வந்ததோட காங்கிரஸ் பூகம்பத்திலே அழிஞ்சு போச்சு. அப்போ அந்த மோடின்ற நபர் வராரு. வந்தவுடனே மிகப்பெரிய அதிருப்தி. இருபது வருஷமாக காங்கிரஸ் தான் அந்த மக்கள் ஓட்டு போட்டிருக்காங்க. குஜராத் மக்களை நல்லா தெரிஞ்சுங்க, இருபது வருடங்களாக காங்கிரஸ் வாக்களிச்சிருக்காங்க. அடுத்து இருபது வருடங்களாக பிஜேபி வாக்களிச்சிட்டாங்க. ஸோ இதையும் குழியில் போட்டு புதைக்க போகிறாங்கன்றதுக்கு நான் வரேன். அந்த இருபது வருஷம் கழித்து காங்கிரஸில் ஒரு நல்ல தலைவர் உருவா உருவாகலை. உருவாகலைன்றப்ப சரி அடுத்து மோடி என்ன இன்னொரு தலைவர் வந்திருக்கிற நேரத்தில் அடுத்து கலவரம் வருது. கலவரத்தில் என்ன ஆகுதுன்னா, அது பெரிய ஒரு இன ரீதியான மத ரீதியான அந்த கலவரம் அது எல்லாருக்குமே தெரிஞ்சது. அதில் திருப்பியும் மோடிக்கு ஓட்டு போடுறாங்க. அடுத்து வந்தோடனே மூணாவது முறையாக இப்படி மாறி மாறி அவருக்கு வந்து ப்ளஸ்ஸாக வந்துக்கிட்டே இருக்குது. வேறு தலைவர்கள் இல்லாதனால இப்படியே வந்துக்கிட்டு இருக்கு. இது ஒரு பக்கம். சரி, மோடிக்கு வந்து நூறு சதவீதம் இப்போ வா வாக்கு சதவீதம் அறுபதுன்னு வச்சுங்க, அதை நூறு ஆக்குங்க. சரியா? இப்போ பத்து லட்சம் வாக்காளர்கள் இருக்காங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அதில் ஆறு லட்சம் பேர் ஓட்டு போடுறான் அப்படின்னா மோடிக்கு அஞ்சு லட்சம் பேர் போடுறாங்க, இல்லை நம்மால் பிரதமராக இருக்காருன்னு அப்படின்னு நீங்கள் பார்க்கக்கூடாது. என்னென்னா ஐம்பதாயிரம் எழுபதாயிரம் ஒரு லட்சம் ஓட்டு வித்தியாசத்தில் தான் இவங்க ஜெயிக்கிறாங்க. அப்போ என்ன ஆகுது அப்படின்னா நூறு பேரில் நாற்பது பேர் எவனுக்கு வேணான்னு அதிருப்தியில் இருக்கான். பெரிய பெர்சன்டேஜ் அது. மீதி அறுபது வாக்குல வந்து நூறு ஆக்குனீங்க அப்படின்னா இவ பிஜேபி ஐம்பத்தோரு சதவீதம் வாங்குது. அப்போ நாற்பத்தொம்போது சதவீதம் நாற்பத்தஞ்சு சதவீத மக்கள் வந்து மோடிக்கு எதிராகத்தான் வாக்களிச்சிருக்காங்க, மோடிக்கு ஆதரவாக இல்லை. அப்போ பார்த்தீங்கன்னா இங்கே மெஜாரிட்டி வந்து குஜராத்திலே மோடிக்கு எதிரான ஒரு இதுதான் இருக்குது. இதுக்கு காரணம் என்ன அப்படின்னா அங்கே உள்ள மக்களுக்கு என்ன தெரியுதுன்னா ரொம்ப அடிபட்டு இருக்க மக்களுக்கு வந்து கொஞ்சம் அந்த ஊரில் கொஞ்சம் காசு புழங்குதுன்ற மாதிரி இருக்கிறதுனால அது மட்டும் இல்லாமல் அவங்க ஊருக்காரர் ஒருத்தர் பிரதமர் ஆகிட்டார், அப்போ நமக்கு இருக்கத்தானே செய்யும். இப்போ நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்தவர் பிடிக்கிற கட்சியோ பிடிக்காத கட்சியோ
எடப்பாடிக்கு கொங்கு மண்டலத்தில் ஓட்டு போடலையா? அவர் சிஎம்னதும் போட்டாங்கல்ல,
ஆ நம்ம போட்டாங்கல்ல, நம்ம ஆள் ஒருத்தர் கொங்கு கவுண்டர் வந்து சிஎம் ஆகிறாரு, அவர் காலில் விழுந்தாரோ சாக்கடையில் விழுந்தாரோ ஆனால் நம்ம ஆள் அப்படின்னு ஒரு இது இருக்கு இல்லையா? இந்த மாதிரி இமேஜ் தான் மோடிக்கு இருக்குது. கொலகாரரோ கொலகா அப்படின்ற மாதிரி நினச்சா கூட உலகமே காரி துப்புனா கூட நம்ம ஊருக்காரர் ஒருத்தர் வந்துட்டாருன்ற மாதிரி ஆதரிச்சாங்க. ஸோ இப்படி போயிட்டு இருக்கும்போது என்னென்னா காங்கிரஸ் சரியான இது தலைவர்களை அவங்க உருவாக்கலை, விதைக்கலை, விதைச்சதெல்லாம் அவங்க அழிச்சிட்டாங்க. அப்படி இருக்கும்போது என்ன ஆகுது அப்படின்னா ஆம் ஆத்மி உள்ளே போகுது. அப்போ மாற்றத்தை தேடி அறுபது சதவீத மக்கள் அந்த ஸ்டேட்டில் இருக்காங்க. ஏன்னா அப்படி இருக்கும்போது அப்போ என்ன பண்ணாங்கன்னா குஜராத்துக்குள்ளேயே வர்றியா அப்படின்னு சொல்லி தான் அவரை பிடிச்சி உள்ளே போட்டது. ரைட்டா? குஜராத்துக்குள்ளேயே வர்றியான்னு கணிசமான வாக்குகளை போன சட்டப்பேரவை தேர்தலில் வாங்கியிருக்காரு. அப்போ அவரை பிடிச்சி உள்ளே போட்டாங்களா, எது பிடிச்சி உள்ளே போட்டாங்கன்னா சனி யாரை விட்டுதுன்ற மாதிரி இவங்களுக்கு வேணா இவங்களே வருது. அப்போ பாரதிய ஜனதா கட்சிக்குள்ளேயே இருப்பவர்கள் என்ன பண்ணுறாங்க, அவர்களுக்கு ஒரு நம்பிக்கை வரல, இதை அசைக்கவே முடியாரா இனி மோடி மேலே அப்படின்னு இருக்கும்போது இவங்க கீழேயே அவங்க சொல்கிற ஆள் தான் இருக்காங்கன்னு சொல்லி கட்சிக்குள்ளே மிகப்பெரிய அதிருப்தியில் இருப்பாங்க. அந்த மக்கள் தான் இந்த இவர்கள் யாருன்னா ராஜ்புட்ஸ் ஏற்கனவே அதிருப்தியில் இருக்காங்க. அதே மாதிரி குஜார் இன மக்கள் யூபியில் ராஜ்புத்துக்கும் அவங்களுக்கு ஆகாது. அவர்களும் வந்து பெரு அளவில் வாக்கு வங்கி கொண்டவர்கள் ராஜ்புத்துகளை தாண்டி குஜராத்தில் இதை இதில் உத்தரப்பிரதேசத்தில். இப்படி இருக்கும்போது உள்ளுக்குள்ளே இங்கே இந்த புகைச்சல் நடந்துக்கிட்டே இருக்குது ரொம்ப நாளாக ராஜ்புத்துக்கும் குஜாருக்கும். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ராஜ்புத்து இன்னும் சில கம்யூனிட்டிகள் இருக்காங்க, சத்ரியாஸ், அவங்களுக்கு பிஜேபி ஆகிறதே இல்லை. ஏன்னா இவங்க வேறு ரூட்டில் போகிறாங்க, பிராமின்ஸை வளர்த்து விட்றான், பனியாக்களை வளர்த்து விட்றான் அப்படிங்கும்போது விட்டாங்களே.
நடுவுல இருக்க நம்மள விட்டுட்டாங்க, பணியாக மட்டும் பார்த்துக்கிட்டு.
கொண்டு போகிறாங்க. அப்படிங்கும்போது நம்மளை விட்டாங்களே அப்படின்னு நீண்ட நாள் கோபம் இருக்கும்போது ஒரு ஃபயர் தானே, ஒரு தீக்குச்சி தானே. காஞ்சி போன இப்போ ஊட்டிலெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ வெயில் காலத்தில் காஞ்சி போயிருக்கும், ஆனால் அப்படியே இருக்கும், கிராஸாக இருக்கும். ஒரு குச்சி போச்சுன்னா காட்டு தீ பரவிடும். அதே மாதிரி தான் இப்போ குஜராத்தில் ஒரு குச்சியை பொருத்தி போட்டது அந்த மத்திய அமைச்சர். ஏன்னா அந்த ஆள் மன்னிப்பு கேட்குறான், மண்ணில் உருள்றான், புரண்டுறான், போகிறான், என்னென்னமோ பண்ணுறான். ஆனால் அது பிரச்சனை கிடையாது. புரியுதா உங்களுக்கு? அவன் தான் மன்னிப்பு கேட்டான்ல, அவனை கட்சியை விட்டு தூக்குனாலும் இந்த போராட்டம் ஓயாது. ஏன்னா பாஜகவில் உள்ள அதிகார மட்டத்தை கைப்பற்ற வேண்டும் என்று ராஜ்புத்துகள் இறங்கிட்டாங்க. நீண்ட நாள் கடுப்பில் இந்த ஒரு மேட்டரை பிடிச்சி நம்மளை வந்து பிரிட்டிஷ்காரனுக்கு பொண்ணு கொடுத்தான் வச்சா, ரொட்டி துண்டை பாதியா தின்னா, கலக்க விட்டான் அப்படின்ற மாதிரிலாம் பேசினது. அதை பேஸ் பண்ணி என்ன பண்ணுறாங்கன்னா இந்த டைம் குஜராத்தில் செமையாக அடி வாங்க போகிறாங்க. ஏன்னா சரியாக இதை காங்கிரஸும் ஆம் ஆத்மியும் பயன்படுத்தி கொண்டால் முதல் முறையாக அவர்களுக்கு சரிவு ஏற்பட போகுது. இதுதான் சரிவின் துவக்கம் குஜராத்தில். ஜி காணாம போயிடுவார், ஜி வரமாட்டார் பிரதமரா, அங்கேயும் முடிஞ்சு போச்சு. ஜி போயிட்டார் அப்படின்னா குஜராத் காலி, ஆம் ஆத்மி வந்துடும். காங்கிரஸ் வருதோ இல்லையோ, அடுத்த ரவுண்டு எலெக்ஷனில் ஆம் ஆத்மி ஸ்டேட் எலெக்ஷனில் ஜெயிச்சிரும். ஏன்னா குஜராத்தி இப்போ ஆன மோடியும் அமித்ஷாவும் மேலே இல்லைன்னா குஜராத்காரன் எதுக்கு ஓட்டு போடணும் பாஜகவுக்கு அப்படின்ற ஒரு கேள்வி வந்துடும். இவங்க வந்து வேறு யாராவது ஆர்எஸ்எஸ்லேருந்து போட்டால் கூட குஜராத்தில் காலி ஆயிரும். ஏன்னா பனியா கும்பலுக்கு தான் மானிட்ட டிமானிட்டைசேஷனில் நிறையா செஞ்சுருக்காரு அமித்ஷா. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அவங்களுடைய ஆட்களை வளர்த்து விட்டு அதானி அம்பானிலாம் வளர்த்து விட்டுக்கிட்டு இருக்கிறதுனால வச்சுருக்காங்க. நம்மளாலே அங்கே மேலே இல்லைன்னா கீழே கவுத்தி விட்டுருவாங்க. இது மிக ஆபத்தான ஒரு கேமுக்குள்ளே நுழைஞ்சிருக்கு. அதே மாதிரி உத்தரப்பிரதேசத்துலேயும் இந்த நாள் போராட்டம் தீவிரமடைந்து விட்டது, லட்சக்கணக்கான மக்கள் வந்து. அப்போ என்னன்னா குஜாரின மக்களுக்கும் இவங்களுக்கும் பேலன்ஸ் பண்ண யாருனால நம்ம சாமியார்னால முடியலை. அதனால தான் இங்கே பிரச்சாரத்துக்கு கூட வரல. ஏன்னா அங்கேயே அவர் வேட்டியே ஒருத்தன் பிடிச்சிக்கிட்டு நிற்கிறான். தாண்டி வந்த சில பேர் பார்த்தீங்கன்னா வேட்டியை மிதிச்சுக்குவாங்க, அவன் பாட்டு நடந்து போயிட்டு இருப்பான், வேட்டி தனியாக போயிடும். ஐயோ சாரிங்கன்றாங்க, டேய் நான் அவமானப்பட்டேன்டா நீ வேட்டியை மிதிச்சதுனாலன்ற மாதிரி. இப்போ சாமியார் இங்கே வரமாட்டுறாரு வரமாட்டுறாரு. அங்கேயே அவர் பிரச்சனையே பெருசாக இருக்குது. குஜராத்தில் பிடிங்கிட்டு போக போகுது. இது போக மாயாவதி என்ன சொல்லியிருக்கு அப்படின்னா, ஒரு பகுதியை நாங்கள் பிரிச்சுக்குவோம், தனி மாநிலம் ஆக்கிடுவோம், நாங்கள் ஜெயிச்சா அப்படின்னு வேற ஒரு பிட்டை போட்டு குஜாருக்கு ஆதரவாக பேசியிருக்கு.
ஐயோ,
இது எதில் போய் முடிய போகுதுன்னு தெரில. இந்த எலெக்ஷன் வந்து வச்சு இப்போ பழைய மாதிரிலாம் யூபியும் இருக்காது, குஜராத் இருக்காது, மத்திய பிரதேசம் இருக்காது, அப்படிதான் போயிட்டு.
ஏன்னா அவங்க கிளைம் பண்ணி நாங்கள் சத்ரியாஸ்னா நாங்கள் ஆண்ட பரம்பரை, எங்களுக்கு ஆட்சி இல்லை அதிகாரம் இல்லையான்னு ஒரு பழைய பெருமை பேசிக்கிட்டு வருவாங்கல்ல.
அதான் இவங்க சொல்கிறாங்க நாங்கள் ஆசாரி பரம்பரை அப்படின்னு அவங்க சொல்கிறது.
இவங்க நாங்கள் ஆண்ட பரம்பரையே இல்லை, எப்படி நீ வரலாம் அப்படின்னு அவங்க. அப்புறம் ராஜ்புத்துகள் நாங்கள் காலங்காலமாக ஆண்டிருக்கோம் அப்படின்னு, நீ வந்து காட்டி கொடுத்தவன் இந்தியாவன், அவங்களுக்குள்ளேயே சண்டை போட்டுக்கிறாங்க. நீ தான் காட்டி கொடுத்தவன், நீ தான் கூட்டி கொடுத்தவன், நீ தான் வந்து பொம்பை பொம்பளைங்களெல்லாம் வந்து சம்பந்தம் பண்ணிட்ட அப்படின்னு, ரொட்டி துண்டை பாதியாக பிச்சு தின்றுருக்க அப்படின்ற அளவுக்கு கேவலமாக பேசிட்டாங்க.
சம்மந்தம் பண்ணிட்ட கல்யாணம் பண்ணி
இதில் அவர்கள் வந்து எப்படின்னா நெஞ்சமெல்லாம் புண்ணா போச்சு தம்பின்ற மாதிரி ராஜ்புத்துகள் வந்து ரொம்ப மனம் நொந்து போயிருக்காங்க. எப்படியும் அவங்க போடுற சண்டையில் கவுத்தி விட்றாங்க ஜியை. அதனால் இப்போ அங்கே வீக் ஆச்சு அப்படின்னாலே ஆட்டோமேட்டிக்காக ஆர்எஸ்எஸ் ஜியை தூக்கிறோம். நீங்கள் வந்து தனி மெஜாரிட்டியில் வரல, ஏதோ கூட்டணி ஆட்சி வந்தால் கூட ஜி இருக்க மாட்டார்.
அப்படிங்கிற மாதிரி இருக்கு. இப்போ போன எலெக்ஷனில் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் இந்தியா முழுக்க பறிமுதல் செய்யப்பட்ட பணத்தை விட ஆயிரம் கோடி ரூபாய் எக்ஸ்ட்ரா மொதல் ஃபேஸ்லேயே இது வரைக்கும் இந்தியாவில் பறிமுதல் பண்ணிட்டாங்க. போன முறை மூவாயிரத்தி இரநூறு கோடி, இந்த முறை நாலாயிரத்தி முந்நூறு கோடி ஃபர்ஸ்ட் ஃபேஸ்லேயே. இதில் டாப்பில் இருக்கிறது பாஜக இப்போ ஆட்சியை பிடிச்ச ராஜஸ்தான், ரெண்டாவது குஜராத், மூணாவது ஃபேஸாக தான் குஜராத்தில் எலெக்ஷன். இப்பயே அறநூற்றி பத்து கோடி ரூபா பிடிச்சிருக்காங்க. அப்போ எவ்வளோ உள்ளே போயிருக்கும்?
இல்லை, அவங்க எல்லாமே குஜராத்தில் எல்லா இடத்துலையும் பணம் இருக்கும்ல. நீங்கள் வந்து இப்போ இங்கெல்லாம் கொண்டு போய் டிரான்ஸ்போர்ட் பண்ணுறாங்க, எலெக்ஷன் கமிஷன் பிடிக்கலாம். குஜராத்தில் தான் இவங்க எல்லா வீட்லேயும் பணம் வச்சுருக்காங்கல்ல. எந்த வீட்டில் கதவை திறந்தாலும் அந்த வீட்டில் ஒரு நூறு கோடி இருக்கும், நைட்டு போய் வாங்கிக்கோ சார், அந்த வீட்டில் லாக் பண்ணிட்டாங்க, எலெக்ஷன் கமிஷன் வாட்ச் பண்ணு. இந்த மூணாவது வீட்டில் ஒரு நூற்றி நாற்பது கோடி கொடுத்து வச்சுருக்காங்க, அங்கே எடுத்துகிட்டு வாங்க. குஜராத்தில் பணம் ஃபுல்லாக எல்லா இடத்துலையும் இருக்குது. ஸோ அதனால் ஏற்கனவே புதைச்சி வச்சுட்டாங்க, அங்கங்கே எடுத்து கொடுத்துருங்க அப்படின்னு. அவங்க பிறந்த நாள்னா கூட மொட்டை மாடிலேருந்து நூறுரூவா நோட்டு ஐநூறுரூவா நோட்டெலாம் வீசக்கூடிய பறக்க விட்டு மக்களை வந்து பராரையாக்கக்கூடிய மனநலம் படைத்தவங்க அவங்க.
பறக்க விடுவாங்க கத்து கத்து
அப்போ அப்படி இருக்க மக்களுக்கு வந்து ஐநூறுரூவா கொடுத்தா என்ன ஆகும்? கொடுத்துருவாங்க இந்த டைம். ஸோ இந்த டைம் குஜராத் பிடிங்கிட்டு போக போகுது. பெரிய அவங்களுக்கு ஒரு த்ரெட்டாயிரும். குஜராத் வந்து மிரட்டலை கொடுக்க, ஐயோ என்னடா குஜராத்லேயே நமக்கு இப்படி ஒரு நிலைமையா அப்படின்ற மாதிரியான இதெல்லாம் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. என்ன அங்கே காங்கிரஸில் ஒரு சொல்லிக்கிற மாதிரி தலைவர் இல்லை. அதே மாதிரி யார் பிரதமர் வேட்பாளர்னு சொல் சொன்னால் குஜராத்தில் பாதி சீட்டு போயிடும். ஸோ அதெல்லாம் ஒரு மைனஸாக இருந்தால் கூட குஜராத்தே அவர்களுக்கு இந்த டைமு பழுக்க காய்ச்சி சூடு வைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. தோக்குறாங்களோ இல்லையோ, ஆனால் அல்லு கலண்டுரும் அப்படின்ற மாதிரியான ஒரு சூழ்நிலை தான் இருக்குது. யூபி ஒவ்வொரு நாலு நாலு ஒரு மேனியும் பொழுது ஒரு மனமாக பாஜகவுக்கு எதிரான களங்கள் அமை அமைஞ்சிக்கிட்டு இருக்கு. லட்சக்கணக்கானோர் கூடி பாஜக கொடி ஏந்தி பாஜக ஆஃபீஸே அடிச்சிருக்காங்க அடிச்சிருக்காங்க. இப்போ வந்து முதல் முறையாக இவரை இவரையும் பிரைம் மினிஸ்டர் ஆக விட மாட்டாங்க போல். யார்?
யோகி
யோகி. யோகியை தான் இப்போ பிடிச்சிருக்காங்க. யார்? குஜாரெல்லாம் பிடிச்சிட்டாங்க. குஜாரில் வந்து ம மன்னர் பேரை வச்சான்னு சொல்லி இவங்க போய் இவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா யோகி எங்களுக்கு துரோகம் பண்ணிட்டாருன்ட்டாங்க. அது முடிஞ்சா இப்போ அங்கேயே காலவாரி விட்டுருவாங்க. யோகி அவரோட குரங்கு ஒன்று வச்சுருக்காரு, வளர்க்குறாருன்னு நினைக்கிறேன். இதோட அங்கேயே இருக்க வேண்டியதான்.
அவராச்சும் அவர் வளர்க்குறாரா இல்லை சிஎம் இதுவா? இவர் மாதிரி மயில் வளர்க்குற மாதிரி அது பிஎம் ஆஃபீஸில் விட்டுட்டு போனோமா?
அவர் குரங்கு வளர்க்குறாரு, அது வந்து அவர் ஆன்மீக குரங்கு அது. ஸோ அதை தனியாக வளர்த்துக்கிட்டு இருக்காரு. ஏன்னா ராமர் கோயிலுக்கு போனால் கூட கூட்டு போகணும்ல
ஆஞ்சநேயர் ராமரை பார்க்க
ஆஞ்சநேயர் அப்படின்னு சொல்லி. ஆமாம், ஆஞ்சநேயர்ன்றது வேறு, அது வந்து மனித குரங்கு மாதிரி இருக்கிறது ஆஞ்சநேயர். இது வந்து ராமனுக்கு வந்து கல் புறக்கி போட்டது அந்த அணில் பாலம் கட்ட கல் எடுத்து, அணில் எப்படி போய் கல் எடுத்துகிட்டு வரும்?
அது அனில் ஆ பாலங்கட்ட.
அணில் கல் எடுத்துகிட்டு வந்தால் பாலம் ரெண்டாயிரம் வருஷம் கட்டுறது.
அனில் ஒரே
இது இதுதான் வானரங்கள் தான் கொண்டு வந்திருக்கு.
வானரங்கள் தான் இது பண்ணுச்சு.
வானரங்கள் கொஞ்சம் கொஞ்சம் கல்லாக நகர்த்தி நகர்த்தி கொண்டாந்து போட்டிருக்கோம். அதில் ஒன்று தான் அதோட சந்ததியை தான் வளர்த்துட்ருக்காரு வளர்த்துட்ருக்காரு. அதே மாதிரி இப்போ வெயில் காலம்னால ஏதோ பருத்தி ஆடை போடணுன்னாங்கல்ல, அப்போ இந்த குரங்கு கூட ஒரு ட்ரெஸ்ஸை தைச்சி போடுவாங்க வெயில் காலம், அது பாவம்
ராமநாராயணன் படத்துல எப்பயோ போட்டுட்டாங்க.
போட்டாங்க. ராமநாராயண படம் இல்லை, அதுக்கு முன்னாடி இவர் நம்ம விட்டாலாச்சாரியான்னு ஒருத்தர் இருந்தார். அவர் படத்தில் வந்து சைத்தானுக்கு பேய்க்கெல்லாம் வந்து பேண்ட் இது போட்டது இல்லை, இது லெகின்ஸ் இப்போ கண்டுபிடிச்சதே அவர் தான்.
காஸ்டியூம் போட்டு லெகின்ஸு
இன்னைக்கு சர்வதேச அளவில் அவர் அன்னைக்கே இது போட்டிருந்தாருன்னு வைங்க, அது என்ன என்ன இது போடுவாங்கல்ல, அது என்ன
பெல்ஸா
இல்லை இல்லை அதுக்கு பேட்டன் பேட்டன் ரைட்ஸ் வாங்கியிருந்தாருன்னா இன்னைக்கு அவர் இறந்தாலும் அவர் குடும்பத்துக்கு பல லட்சம் கோடி போயிடும்.
ம்
எதுக்கு லெகின்ஸ் மூலமாக.
லெகின்ஸ்க்கு.
ஸோ பேட்டன் ரைட் வாங்காமல் ஒரு பேய்க்கு போட்டு விட்டு அப்படியே அவரும் இறந்துட்டார். சரி, அது வேஸ்ட்டாக போச்சு. அந்த மாதிரி தான் இவங்க குரங்கு சட்டை போட்டாலும் பேட்டன் ரைட் நமக்கு தான். ராமநாராயணுக்கு தான் திடீர்னு காசு வரும். அவர் சன் இருக்கார், ப்ரொடியூசராக இருக்கார். திடீர்னு டெல்லியிலேருந்து உங்களை வர சொன்னாங்க, ஒரு ஐநூறு கோடி உங்களுக்கு ட்ரான்ஸ்ஃபர் ஆகுது. யோ எதுக்கு என் படத்தில் தான் நான் ஏகப்பட்ட லாஸ் ஆகிட்டேன். இல்லை உங்கள் அப்பா எடுத்த படத்தில் குரங்குக்கு ட்ரெஸ் தைச்சி போட்டிருக்காரு, அது ஒரு பேட்டர்ன் ஆகிருக்கு, அதனால யூபி கவர்மெண்ட்லேருந்து உங்களுக்கு ஒரு நூறு கோடி ரூபா அனுப்பியிருக்காங்க பேட்டன் ரைட்ஸ்க்கு அப்படின்ற மாதிரி கூட வரலாம். ஸோ அந்த மாதிரி என்னன்னு பார்க்கலாம்.
ஏன்னா இப்போ பாஜக தேர்தல் அறிக்கைன்னு ஒன்று வெளியிட்டிருக்காங்க. அதில் வேலை வாய்ப்பு அப்படிங்கிறத பற்றி வார்த்தையே கிடையாது. இப்போ இது விலைவாசி உயர்வு வார்த்தையே இல்லை. கருப்பு பணம், ஜிஎஸ்டி எதை பற்றியுமே குறிப்பிடல. வேலை வாய்ப்பே கொடுக்க மாட்டேன்னு ஒரு தேர்தல் அறிக்கை இருக்குன்னா, அங்கே இப்போ வேலைக்கு இப்போ போராட்டங்கள்லாம் நடக்குது இல்லை, அக்னிபாத்தோ இல்லை பீகாரில் நடக்கிற போராட்டங்களோ, இது இம்பேக்ட் ஆக வாய்ப்பு இருக்கா?
இதுக்கு முன்னாடி ஒரு ஜி வந்து மயில் வளர்த்தாரு பார்த்தீங்களா?
ம்
நீங்கள் அதிலிருந்து பார்க்கணும். அந்த மயில் இப்போ எங்கே பார்த்துருக்கவே மாட்டீங்களே.
தெரியலையே.
ஏன்னா என்னைக்கு இறக, அப்போ இவர் வந்து மயில் வளர்த்தது இறக பிடுங்குறதுக்கு தான் வளர்த்துருக்காரு அப்படின்றது எங்கே என்ன, அந்த இறக பிடுங்கி தான் தண்ணிக்குள்ளே போனார் பாருங்க.
துவாரகா
அதுக்கப்புறமே துவாரகா தண்ணிக்குள்ளே போனதோட அந்த மயிலே காணோம். ஓவராக இறக பிடுங்கி செத்துக்கிட்டு போச்சா, இல்லை பறந்து கடுப்பில் இங்கே வாழ முடியாது நம்ம இந்த ஊரை விட்டு போகணும்னு போயிடுச்சான்னு தெரில. ஸோ அந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்தையும் நீங்கள் இந்த வேலை வாய்ப்புன்றீங்க, அதுன்றீங்க, இதுன்றீங்க, எல்லாமே டுபாக்கூர் தான், எதுவுமே இருக்காது. நீங்கள் எவனுக்கும் புரிய போகிறது இல்லைங்க. தேர்தல் அறிக்கையில் நாங்கள் இதெல்லாம் செய்ய போகிறோம்னு சொன்னதுனால மக்கள் ஓட்டு போட்டிருக்காங்கன்னா நிச்சயமாக மத்திய அரசுக்கான தேர்தல் அது இருக்காது. ஏற்கனவே சொன்னதையும் எவனும் செஞ்சதும் கிடையாதுன்றது எல்லாருக்குமே தெரியும். ஏற்கனவே இவர் விட்ட பீலாக்களும் புருடாக்களும் எல்லாருக்குமே தெரியும். ஸோ அப்படி இருக்கிறதுனால இவர்களை நம்பி வடக்கன்ஸ் கூட அமைதி புரட்சி நடக்க போகுதுன்னு நினைக்கிறேன் இந்தியாவில். வடக்கன்ஸ் கூட மொத்தமாக மாற்றி குத்துனா என்ன ஆகும்?
அந்த நாளில் ஒரு தீபாவளி மாதிரி. நீங்கள் திடீர்னு பார்த்தா இப்போ எதிர்கட்சி கூட்டணி நானூறு சீட்டு வந்துருச்சுன்னா என்ன ஆகும் நிலமை? ஸோ அப்படி தான் ஆக போகிற மாதிரி தான் இருக்குது. அமைதியாக இருக்குது நார்த் இந்தியாலாம். மத்திய பிரதேசம்லாம் நாங்கள் ஓட்டு போட்டது வேற ஆளுக்கு, ஆனால் ஆட்சியில் இருக்கிறது வேற ஆள். இது எப்படா நடக்குதுன்னு அவங்க ஏன் மூணு எலெக்ஷனாக பார்த்து காங்கிரஸுக்கு ஓட்டு போட்டாங்க, ஒன்றரை வருஷத்தில் பிடுங்கிட்டு இவங்க பிடுங்கிட்டு போயிட்டாங்க. இந்த முறையும் காங்கிரஸ் தான் போட்டோம், இந்த ஆள் கொண்டு போய் டைவர்ட் பண்ணி விட்டானா இப்போ இந்த டைமு பிடிச்சிடும்டா அப்படின்னு சொல்லி ஆள் அங்கங்கே ஆளை போட்டு வச்சுருக்காங்க. எம்பி எலெக்ஷனில் பா எவ்வளோ பிடுங்கிட்டு போகுதுன்னு மட்டும் பாருங்க. ஏன்னா யாருக்கோ ஓட்டு போட்டோம், பிஜேபிக்காரனு யாருக்கோ ஓட்டு போட்டான், ஆனால் அவங்கள சிஎம் ஆக்காமல் யாரோ ஒரு ஆளை பிடிச்சி சிஎம் ஆக்கிட்டாங்க. அப்படி இருக்கும்போது அவர்கள் ரொம்ப கொலவெறியில் இருக்காங்க.
சிவராஜ் சிங் சௌகான் வரை எம்பி சீட்டு கொடுத்து கூட்டு வராங்க.
கூட்டு வராங்க.
அது ஆர்எஸ்எஸ் இறக்கி விட்ருக்கா என்னன்னு தெரியல.
இப்போ என்ன நடக்க போ அது என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரில மக்கள்.
ஜி வந்து மற்ற எல்லாத்தையும் தாண்டி தமிழர்களை கவர்வதற்காக உலகம் முழுக்க திருவள்ளுவர் கலாச்சார மையம் அமைச்சு தமிழ் பண்பாட்டை நாங்கள் கொண்டு போய் சேர்ப்போம்னால ஒரு வாக்குறுதி கொடுத்துருக்காரு. பிஜேபி இந்த மாதிரிலாம் இது வரைக்கும் சொன்னதில்லை.
இந்த கரகாட்டத்தில் ராஜா ராணி ஆட்டம்னாங்க, நைட்டு பூரா ஆடுவாங்க.
ம்.
யார் ஒரு பொம்பளை அரப்பாவாடையை போட்டு குறவன் குரத்தி ஆட்டம், ராஜா ராணி ஆட்டம்லாம் ஆடுவாங்க. நைட்டு ஃபுல்லாக ஆடிட்டு காலையில் அவனுக்கு சோத்துக்கு காசு இருக்காது, பாவம். அவன் வந்து ஒரு ஐநூறுரூவா பேசுனான்னா காலையில் இழுத்து பிடிச்சி அந்த காசை கொடுத்து விடுவாங்க. அவன் ராஜா ராணி ஆயிட முடியுமா? அந்த ஆட்டத்து பேர் ராஜா ராணி ஆட்டம். இந்த குறவன் குரத்தி ஆட்டம்னா அவர்கள் குறவன் குரத்தி கிடையாது. அந்த முருகன் ஒரு இதில் வந்து அந்த மாதிரி ஆடிட்டு அவன் காலையில் ஆயிரம் ரூபா வாங்கிட்டு பேண்ட்டு சட்டையை போட்டு வண்டி ஏறி பஸ் ஏறி போயிடுவான். அந்த மாதிரி தான் ஜி ஜி வந்து குறவன் குரத்தி ஆட்டம் ஆடுற மாதிரி தான். ஏன்னா ராத்திரி பூரா ஆடுவார். எப்படின்னா தமிழ் தமிழ் பட்டுனார். ஆனால் ஒரிஜினலாக இவர் வந்து ராஜாராணி ஆட்டம் மாதிரி தான். இவர் ராஜாவும் கிடையாது இதுவும் கிடையாதுன்ற மாதிரி தமிழுக்கு இவர் ஒன்றும் ஒரு புல்லும் பிடுங்க போகிறதும் கிடையாது, எதுவும் பிடுங்கினதும் கிடையாது. அதனால் அதை வந்து நம்ம மக்கள் வந்து குறவன் குரத்தி ஆட்டம் பார்க்குற மாதிரி தான் பார்த்துட்டு போவாங்க. அவர் சொல்கிறதெல்லாம் நம்ப மாட்டாங்க. கே தெரியும், அவங்களுக்கே தெரியும்.
இல்லை, இவ்வளவு நாளாக ஹிந்தியை வந்து தமிழ்நாட்டில் வெறுக்கிறாங்க, எதிராக வேலை பார்க்குறாங்கன்னு சொல்லிட்டு தமிழுக்கு நான் பண்ணுவேன்னா அவங்களுக்கு அது புரியுமா? இல்லை அவங்க
இல்லை அவங்களுக்கு புரியாதுன்றதுனால தானே பேசுகிறது. இங்கே வந்து பேசுகிறது, அங்கே போய் அங்கே போய் அங்கே வேறு மாதிரி பேசுகிறது, டெல்லியில் வேறு பேசுகிறது, யூபியில் வேறு பேசுகிறது, காஷ்மீரில் வேறு பேசுகிறது அப்படின்னு மாற்றி மாற்றி பேசுகிறது தான். இது ஒரு கையெழுத்து போட வேண்டியதானே, ஒரே கையெழுத்து. தமிழ் தான் ஆட்சி மொழி. தமிழ்நாட்டில் பிறக்கணும்னு ஆசைப்பட்டீங்கல்ல, தமிழ் தாய்க்கு பிறக்கணும்னு ஆசைப்பட்டீங்கல்ல, நல்ல வேளை வேறு தமிழ் தாய்க்கு பிறக்கிறேன்னு சொல்லி ஏதாவது ஒரு துப்பாக்கு ஒரு வீட்டில் பிறந்துட்டார் இருந்தால் என்ன ஆயிருக்கும்? அவர் இப்படி ஒரு பிரதமர் நம்ம கிடச்சிருப்பாரா? அந்த மாதிரி இருக்குது. ஆசைப்பட்டார். இருந்தாலும் ஒரு குஜராத் தாய்க்கு பிறந்து கடைசி வரைக்கும் அந்த தாய் வாயவே திறக்கல. இவங்க தாயார் வந்து சரி மகன் வந்துட்டார் அப்படின்ற மாதிரி இருந்தார். அதுவும் கடைசியாக அவங்க இறந்ததுக்கப்புறமும் ஒரு நடிப்பை போட்டு இது பண்ணி தனியாக போனார். எவனோ சொன்னான் தன் தாய் இறப்பிற்கு தனியாக, அப்புறம் எல்லாம் தனியாக தான்டா போவாங்க, எவன்டா கூட்டத்தோடையாடா போவாங்க. தன் தாய் இறந்துச்சுன்னா அவன் தான் போவான், அதுக்கு வந்து கூட்டத்தை இது பண்ண முடியும்,
மௌன ஊர்வலம்னு பேரணிவா கூப்பிட்டு போக முடியும்.
கூட்டு போக முடியுன்ற மாதிரி என்னமோ பண்ணி முடிச்சிட்டாரு. இந்த பத்து வருடத்தில் அவர் பண்ணாததே கிடையாது. இப்போ கடைசியாக இன்னும் ஒரு ஒரு மாதம் இருக்குது ஒரு டைம்.
பார்ப்போம் சார். கடந்த முறை பார்த்தீங்கன்னா ஒரு குகைக்குள்ளே போய் காவி ட்ரெஸ் எல்லாம் போட்டுட்டு வித விதவிதமாக போஸ்ட் கொடுத்து ஒரு விஷயம் பண்ணார். கேதார்நாத்தோ இல்லை அந்த பக்கம் எங்கே
எல்லா இடத்துக்கும் போயிட்டார். குகைக்குள்ளே போயிட்டார், தண்ணிக்குள்ளே போயிட்டார், பீச் ஓரமாக போயிட்டார், வானத்தில் போயிட்டார்,
கடலுக்கு பியர் கிரில்ஸோட பியர் கிரில்ஸோட காட்டுக்குள்ளேயும்
காட்டுக்குள்ளே போயிட்டார், எல்லா இடத்துலையும் எல்லாம் அனுபவிச்சாருங்க. வாழ்க்கையில் அவர் அனுபவிக்காத எதுவுமே கிடையாது. இந்த மாதிரி எல்லாம் இருக்குது. இன்னும் ரெண்டு மாதம் இருக்குது பேலன்ஸ். அந்த ஃப்ளைட்டை யூஸ் பண்ண, அந்த ஃப்ளைட்டை இப்போ யூஸ் பண்ண முடியாதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா வெளிநாட்டுக்கு போனால் தான் யூஸ் பண்ண முடியும். அந்த ஹெலிகாப்டர் வாடகைக்கு எடுத்து நேவலில் இது நேவல் ஹெலிகாப்டரும் சரி, ஏர்ஃபோர்ஸ் ஹெலிகாப்டரும் சரி, அது வந்து பெருசு தான் எடுப்பார் வாடகைக்கு. சின்னது ஆபத்து தெரியுமா உங்களுக்கு? அதனால் பெருசு ஒன்று இருக்குது அப்பாச்சி ரேஞ்சில், அதை ஒன்று எடுத்துகிட்டு, ஏன்னா அது கொஞ்சம் தரமானது, புதுசு எடுத்துகிட்டு வர சொல்லிப்பாங்க. புது வண்டி. அப்போ சைக்கிள் கடையெல்லாம் அந்த காலத்தில் வைக்கும்போது பத்து சைக்கிள் நிற்கும் போது தேடுவாங்க எது நல்லா இருக்குது, பிரேக்கெல்லாம் பிடிச்சி பார்ப்பாங்க வாடகைக்கு எடுக்கிறது. நாலு மணி நேரம் அஞ்சு மணி நேரம் எடுக்க போகிறோம், நல்ல வண்டியாக இருக்குது. ஆனால் எல்லா வண்டியும் எடுத்துகிட்டு போயிட்டாங்க, ஒரு வண்டி தான் ஓட்ட வண்டி இருக்குன்னா அதை எடுத்துகிட்டு போகணும். இப்போ இதில் வந்து என்ன நேவலில் என்னென்ன இருக்குது, எப்போ வாங்கணும் நம்ம, அந்த மாதிரியான ஒரு ஃப்ரெஷ் ஹெலிகாப்டர் வச்சதா இல்லையா ஃப்ரெஷ்ஷாக வாங்கிட்டு வாங்க.
எலுமிச்சம்பழம் வச்சதா இல்லையா, ராஜ்நாத் சிங் வச்சாரா?
எலுமிச்சம்பழம் வைக்கிறேன்னு சொல்லி மந்திரிச்சு கூட விட்டுருப்பாங்க, அந்த மாதிரி எடுத்துகிட்டு வந்து அதுக்கு பரிகார பூஜை பண்ணி தான் எடுத்துட்டு வந்துருப்பாங்க. ஏன்னா சில பேர் எலுமிச்சம்பழம் வைக்கிறது நல்லதுக்கும் வைப்பாங்க, சூனியத்துக்கும் வைப்பாங்க.
சூனியத்து.
ஸோ ராஜ்நாத் சிங் சூனியம் வச்ச இதாக வாங்கிறாங்க, வேறு ஃப்ரெஷ்ஷாக கொண்டு வாங்க.
ஏன்னா அவர் தான் பிரதமராக அறிவிச்சவர் பத்து வருஷத்துக்கு முன்னாடி.
முன்னாடி அறிவித்தவர் அவரே வச்சிருக்கலாம் எலுமிச்சம்பழம் நமக்கு, அதனால் பார்த்து எடுத்துகிட்டு வாங்கன்னு ஹெலிகாப்டர் மாற்றி மாற்றி தான் எடுத்துகிட்டு வராங்க. மாற்றி போயிட்டுருக்கு. இன்னும் ரெண்டு மாதத்துக்கு அவர் ராஜா தான்.
பாப்போம் சார். ஒரு விரிவான உரையாடல். இந்த அரசியல் அதை நம்ம எப்படி பார்க்கணும், எலெக்ஷன்ஸ் எப்படி இருக்கு, மக்களுடைய மௌனம் அப்படிங்கிறத நம்ம எப்படி புரிஞ்சுக்கணும் அப்படின்னு பல விஷயங்களை பகிர்ந்துக்கிட்டீங்க. உங்க நேரத்துக்கும் கருத்துக்களுக்கும் ரொம்ப நன்றி சார்.